வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது டைனமிக் முத்திரை பார்ப்போம். டைனமிக் முத்திரை அப்படின்னா துடிப்பான முத்திரை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒவ்வொரு பண்டுவ சக்தியும் ரொம்ப துடிப்போட உணர்ந்து செய்யக்கூடிய அந்த முத்திரை. இந்த முத்திரை வந்து உங்களுக்கு ஞாபக சக்தி திறனை வந்து அதிகப்படுத்தும். கற்பதில் ஏதாவது சிரமம் இருந்ததுன்னா சிரமத்தை சரி பண்ணுறதுக்கு வந்து உபயோகப்படும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி யூஸ் ஆகும். அப்புறம் மன அமைதி வந்து கொடுக்கும். பேச்சு திறனை வந்து அதிகப்படுத்தும். இதை எல்லாருமே செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலனை வந்து அடையலாம். இதை தாண்டி நிறைய பலன் இருக்கு. நீங்க செய்யும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப எளிமையான விஷயம் தான். ஒரு ஐந்து விரல்ல ஒவ்வொரு விரலா தொட்டு வரணும். அப்படி தொட்டு வரும்போது மூச்சை வெளியிடும் போது முதல் விரலை தொட்டுக்கணும், ஆள்காட்டி விரலை தொடணும். மறுபடியும் மூச்சை உள்ளே இழுக்கும் போது நடுவிரல தோடணும். மறுபடியும் மூச்சை வெளியிடும் போது நீங்க வந்து மோதிரல தோடணும். மூச்சை உள்ளே இழுக்கும் போது சுண்டு விரல தோடணும். இந்த மாதிரி உங்க மூச்சு மேல கவனம் வச்சு மூச்சை வெளியிடுறப்ப, மூச்சை உள்ள எடுக்கிறப்ப, மூச்சை வெளியிடுறப்ப, மூச்சை உள்ள எடுக்கிறப்ப அப்படின்னு சொல்லி நீங்க முத்திரையை வந்து செஞ்சுட்டு வரணும். இதே மாதிரி அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது மூச்சை வெளியிடும் போது நகத்தை அமுத்தணும். மூச்சை உள்ளெடுக்கும் போது இந்த நடுவில் நகத்தை அமுத்தணும். மூச்சை வெளியிடும் போது மோதிர நகத்தை அமுத்தணும். மூச்சை உள்ளெடுக்கும் போது சுண்டு நகத்தை அமுத்தணும். அப்புறம் இன்னொரு முறை வந்து பாத்தீங்கன்னா மூச்சை வெளியிடும் போது ஆள்காட்டி விரலை வச்சு கட்டை விரலை அமுத்தணும். அதுக்கப்புறம் மூச்சை உள்ள இருக்கும் போது நடுவரில் வச்சு கட்டை விரலை அமுத்தணும். அப்புறம் மூச்சை வெளியிடும் போது மோதிரல வச்சு கட்டை விரலை அமுத்தணும். மூச்சை உள்ளெடுக்கும் போது சுண்டு விரலை வச்சு கட்டை விரலை அமுத்தணும். இப்படி நீங்க மூச்சை உள்ளிடும் போது வெளியிடும் போது சொல்லிட்டு மூன்று விதமா அந்த பயிற்சியை வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் இந்த பயிற்சி செய்யலாம். இன்னொரு மெத்தட்ல இதே டைனமிக் முத்திரை எனக்கு செய்யலாம்னா உச்சரிப்பு மூலமா செய்யலாம். இதுக்கு வந்து இந்த விரலுக்கு பேர் வந்து ரீ, இது வந்து கா, இது வந்து மா, இது வந்து பா. அப்ப ஆள்காட்டி விரல ரீன்னு பிடிச்சி ஒரு அழுத்த அழுத்திக்கிட்டு சொல்லிட்டு வரணும். அப்புறம் கான்னு பிடிச்சி சொல்லணும். அதுக்கப்புறம் மான்னு பிடிச்சி சொல்லணும். அப்புறம் பான்னு சொல்லணும். அப்போ ரீ கா மா பா அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இது உச்சரிப்பு மூலமா, இது மூச்சை கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லாம உச்சரிப்பு மூலமா சொல்றது. இதுலயே அடுத்த முறை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டைல் இது, அதாவது விரலை வந்து ஆள்காட்டி வச்சு அமுத்துறது. அடுத்ததுல வந்து ஆள்காட்டி வச்சு நகத்தை அமுத்துறது. அப்பயும் ரீ கா மா பா அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த ஒவ்வொரு விரலையும் வச்சு கட்டை விரலை அமுத்தணும். ரீ கா மா பா அப்படின்னு. இதே இன்னொரு மெத்தட்ல எப்படின்னா உள்ளுக்குள்ளேயே வந்து இந்த எழுத்து உச்சரிப்பையும் சொல்லிக்கிட்டு மூச்சை வந்து வெளியிடும் போது இந்த விரலையுமே, மூச்சை உள்ளெடுக்கும் போது இந்த விரலையுமே, மூச்சை வெளியிடும் போது இந்த விரலையுமே, மூச்சை வெளியிடும் போது இந்த விரலையும் சொல்லி உள்ளேயே வந்து உச்சரிப்பையும் சொல்லிக்கிட்டு வெளியே செய்யலாம். இப்படி மூன்று முறையா நீங்க வந்து செய்யலாம். இந்த முத்திரை. இந்த முத்திரையை வந்து செய்யும்போது எப்படின்னா இப்படி மடி மேல வச்சுக்கிட்டு நீங்க இப்படிதான் பண்ண போறீங்க. நல்லா மாத்தி மாத்தி நல்லா மாற்றி மாற்றி பண்ணணும். அதுக்கப்புறமா வேகமாக செஞ்சு காமிக்கிறேன். செஞ்சுட்டு இப்படி உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து செய்யணும். கண்ணை மூடி உட்காந்து செய்யணும். இப்படி வச்சு செஞ்சாலும் தப்பு இல்லை, இப்படி மடி மேல வச்சு செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த முத்திரையை வந்து செய்யறதுனால உங்களுக்குள்ள பஞ்சபூத சக்தியோட இயக்கமும் சேர்ந்து ரொம்ப துடிப்போடு நீங்கள் வந்து இயங்குவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதை செஞ்சீங்கனாலே உங்க உடம்புல மாற்றம் வந்து உடனே வந்து உணர முடியும். ரொம்ப எளிமையான முத்திரை, இது எல்லாருமே செய்யலாம். இதை செய்யறதுனால வந்து கல்வி கற்பதில் சிரமம் ஏற்படுது இல்லையா, அந்த சிரமம் வந்து சீக்கிரமா தீர்ந்துடும். இதை வந்து குழந்தைங்க செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப வெற்றி பெறும். யாருக்கெல்லாம் தேவையான பயன்படுத்திங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி. முத்திரை வைத்தியம் சம்பந்தமான மருத்துவ சம்பந்தமான விளக்கம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பரை சொல்லி கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுவே சந்தேகம்.